அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனின் மாபெரும் கிருபையால் மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ் என்கின்ற அமைப்பு வருடா வருடம் இஃப்தார் நிகழ்ச்சியை நாதி விளையாட்டு உள்ளரங்கத்தில் வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இந்த வருடமும் முதல் இஃப்தார் நிகழ்ச்சி நாதி விளையாட்டு உள்ளரங்கத்தில் வைத்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் சகோதர சகோதரிகள் 600 பேருக்கு மேல் வந்து கலந்து கொண்டு இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார்கள். இன்று முதல் நாள் சிறப்பு பயான். இந்த முதல் நாள் சிறப்பு பயான் மிஸ்கினுடைய தலைவர் டாக்டர் முனீர் அகமது அவர்கள் வந்து உரை நிகழ்த்தினார்கள். மிஸ்கில் உள்ள ரமலான் குழு, அதாவது வந்து மிஸ்கில் இருக்கப்பட்ட ஒரு ரமலான் குழு சிறந்த முறையில் நோன்பாளிகளுக்கு உணவு பரிமாறி சிறந்த சேவைகளை சிறப்பாக நடத்தினார்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 30 நாளும் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து சகோதர சகோதரிகளும் கலந்து கொண்டு இந்த மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னானுடைய ரமலானுடைய சிறப்பு நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுக்கும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். யார் யாரெல்லாம் அந்த யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுடைய தொடர்ச்சியாட்டு இந்த ரமலானுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து இந்த யூடியூப்பில் நான் பதிவு செய்துக்கிட்டே இருக்கிறேன். சகோதரர்களெல்லாம் வந்து இந்த உணவுகளை வந்து வண்டியிலேருந்து இறக்கி அதை சரியான முறையில் வந்து தர்த்தீப்பு பண்ணி அடுக்கி வச்சு இதை வந்து இப்போ வந்து மக்கள் வந்து இருக்கிறதுக்காக வேண்டி அதில் அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த சகோதரர்கள் மிஸ்கினுடைய அந்த குழுமம் வந்து அதுக்கு இந்த இது ரமலானுடைய குழுமம் வந்து தனியான முறையில் வந்து சரியான முறையில் தர்த்தீப் பண்ணி அதை அடுக்கி வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அதுபோல் உணவில் வந்து எவ்வளோ உணவு இருக்குது, என்ன மாதிரி வச்சுருக்கிறாங்கிறதெல்லாம் கரெக்டான முறையில் செக் பண்ணி அதை வந்து மக்களுக்கு நம்ம விநியோகிக்க கொடுத்துட்ருக்கிறோம். தட்டுப்பாடு வராத அளவுக்கு வந்து மக்களுக்கு சரியான முறையில் அதை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கிறோம். நிர்வாகிகள் அதை ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருக்கிறாங்க. மிஸ்கில் இருக்கப்பட்ட அத்தனை நிர்வாக குழு உறுப்பினர்களும் சகோதர சகோதரர்களும் வந்து இந்த ரொம்ப அருமையான முறையில் அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் வந்து 30 நாள் வந்து பங்கு பெற்று அவங்களுடைய பங்களிப்பை மிக சிறப்பாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அனைவருக்கும் இந்த ரமலான் நேரத்தில் அந்த அனைவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் 30 நாளும் வந்து இந்த இஃப்தார் நிகழ்ச்சி வந்து நல்ல முறையில் நடக்கணுன்ட்டு துவா செய்யுங்க. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்க. மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னானுடைய இஃப்தார் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் 1ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்குது. 30 நாளும் வந்து இந்த ஹாலில் வச்சு இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து மக்களும் வந்து இதில் கலந்து கொண்டு இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்து தரும்படி உங்களை அன்புடன் மீண்டும் வந்து அழைக்கிறோம். யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை வந்து இதில் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. اللهم صل على سيدنا. وقال نبينا صلى الله عليه وسلم قال: من دل على خير كفاعله مثل أجر كفاعله أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபை, முதல் நோன்பை நாம் திறக்க இருக்கின்றோம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபை. கண்ணியமானவர்களே, இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்று சொன்னால், துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம், இறைவன் சந்தோஷமாகக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே முஃமினான அடியான் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தும் அல்லாஹு தஆலா கபூலாக்குகின்றான். அது அடிப்படையில் இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் நமக்கு மத்தியிலே சொல்லப்பட்டால் அது உள்ளம் கேட்கும். நமக்கு முன்னால் உணவு முன்னால் இருக்கிறது. இப்பொழுது நாம் இறைவனிடத்திலே கையேந்தக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் இஸ்திக்ஃபாரும், அத்துடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த அழகான அந்த வழிமுறைகளை நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் நம்ம உள்ளம் அடிபடக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையிலே மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ்வுடைய தலைவர் ஷேக் முனீர் அவர்கள் நமக்கு முன்னால் உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த உரையினை நாம் கேட்குமாறு நம்மிடத்திலே ஒரு சிறிய ஒரு பணிக்கை ஏற்படுகிறது. அதன் அடிப்படையிலே அவர்கள் உரையாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதல்லாமல் உங்களுக்கு மத்தியிலே வைக்கப்பட்டிருக்கிற உணவு அது 2 நபர்களுக்கு உரியது. பகிர்ந்து சாப்பிடுங்கள்.
இக்ராம் செய்து சாப்பிடுங்கள் என்பதை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். दोस्तों बुजुर्गों, आपके दरमियान में जो भी खाना है वो दो आदमी के लिए है। आप इकराम के साथ तआवुन करके तनावुल फरमाइए। अल्लाह जज़ा खैर फरमाए।
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد ثم أعوذ بالله من الشيطان الرجيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. صدق الله العظيم. கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஃபழ்ல் கரம் அல்லாஹ் தாலா மீண்டும் ஒரு முறை இந்த சிறப்பான ஒரு ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். கனவான்களே, பெரியார்கள் கூறுகிறார்கள், உலமாக்கள் தப்சீர்ல சொல்றாங்க, விருந்தாளிகள சிறந்த விருந்தாளி அல்லாஹ்வே உங்களிடத்துல விருந்தாளியா வந்திருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் என்பதாக சொல்கிறார்கள். ரஹ்மானே, இந்த ரமதான்ல ரஹ்மானே விருந்தாளியா வந்திருக்கிறான். அதனால இந்த கண்ணியம் எவ்வளவு கண்ணியம் கொடுக்க முடியும் அந்த மாதத்துக்கு அவ்வளோ கண்ணியம் கொடுக்கணும். இந்த மாதத்தை கண்ணியம் படுத்தக்கூடிய விதத்துல கண்ணியப்படுத்தணும். இதுல ஏதாவது கண்ணிய குறைவு ஏற்பட்டுட்டா அதோடைய பாதிப்புகள், விளைவுகள் பாரதூரமா இருக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பர் மேலே ஏறுறாங்க. மிம்பருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த இடத்துல இருந்து பொழியக்கூடிய மொழியக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக கனமானவை. மிம்பர் ஜும்மா நாளன்று, நாட்கள்ல சிறந்த நாளான ஜும்மா நாளன்று சையதுல் அன்பியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மேல ஏறுறாங்க. அப்ப மலக்குல் அம்லாக் சையதுல் மலாயிகா ஒரு துவா செய்யறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்றாங்க. 3 துவாக்கள். இதை வந்து திரும்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்துக்கு பிறகு சொல்றாங்க, இது சாதாரண விஷயம் கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேரடியாக ஜும்மா நாளன்று பிரசன்னமாகி துவாவை மொழிகிறார்கள். கருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்றாங்க. எவர் ஒருவர் ரமதானை அடைந்து அதுல முழுமையான ரமதானை பயனடைந்து அதில் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நாசம் அடையட்டும். சாதாரண விஷயம் கிடையாது. அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லிட்டாங்க. இதோடைய சாதக பாதங்களை பத்தி இந்த குறிப்பாக இந்த சம்பவத்தை பத்தி முஃபஸிர்கள் நிறைய எழுதுறாங்க. கருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு சீக்கிரமா ஒரு உம்மத்துக்கு எதிரான எந்த துவாவும் செஞ்சிட மாட்டாங்க. உம்மத்திலுள்ள கடைசி மனிதரும் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசை. ஆனா அந்த ரமதானை பத்தி அல்லாஹ் தாலா மிக சிலாகித்து சொல்றான். இந்த ரமதான் சாதாரண மாசம் கிடையாது. உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸ், மனிதருக்கு நேர் வழி காட்டக்கூடிய அந்த குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதாக இந்த மாதத்தை அறிமுகப்படுத்துகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட சிறப்பான கண்ணியமான ஒரு சிறப்புமிக்க இந்த மாதத்துல நம்ம வந்திருக்கிறோம். இது யார் இந்த மாதத்தை அடைவாரோ அவர் நோன்பு இருக்கட்டும். நோன்பு பத்தி இன்னைக்கு கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நம்ம அதிகம் அதிகம் அந்த சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நம்முடைய மௌலானா முகமது அலி ரஷாதி அவர்கள் முன்பாக ஓதி காட்டிய அந்த குர்ஆன் வசனப்படி குத்திப அலைக்குமுஸ் சியமா யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். விசுவாசம் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் உங்களுக்கு முன்பு இருந்தவர்கள் மீது எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போல. இந்த ரமதானுடைய மாதத்தில் ஹுதன் லின்னாஸ் அல்லாஹ் சொல்ற அந்த வேதம் இறக்கப்பட்ட மாதம். குர்ஆன் மட்டும் இந்த வேதத்தில் இறக்கப்படல, எல்லா வேதங்களும் இந்த மாதத்தில் தான் இறக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. இஞ்சில் இறக்கப்பட்ட மாதம், ஜபூர் இறக்கப்பட்ட மாதம், தௌராத் இறக்கப்பட்ட மாதம், எல்லா வேதங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த சிறப்பான மாதத்தில் தான் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அவ்வளவு சிறப்பு பொருந்திய மாதம். இந்த மாதம் என்பது ஒரு பயிற்சி காலம். இந்த மாதத்துல நோன்பு இருப்பவருக்கு அல்லாஹ் தஆலா பரிசு கொடுக்கிறான். ஹுதன் லின்னாஸ், நேர்வழி அடையக்கூடிய அந்த மாதம். இந்த மாதத்துல நீங்க நோன்பு இருக்கும்போது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த பரிசா என்ன கிடைக்கும்னு சொன்னா தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம். எவருக்கு அந்த இறையச்சம் கிடைத்து விடுகிறதோ அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக பரிசுத்தமாக அடைந்துவிடும். அவருடைய சொல், செயல், அவருடைய முழு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, எல்லா நிலையிலும் அவர் பரிசுத்தம் அடைந்து அல்லாஹ் தாலா எப்படி தன்னுடைய அடியான் இருக்க வேண்டும் என்று விரும்பினானோ அந்த நிலையில கொண்டு போயிடும். இன்னைக்கு நோன்பு பத்தி அதிகம் அதிகம் நிறைய ஆராய்ச்சி செய்யறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரியே ஒரு பரிசுத்தமான சிறப்பான ஒரு நோன்பை வந்து முஸ்லிம்கள் நோக்கிறார்கள். இதை பத்தி அதிகமா ஆராய்ச்சி செய்யறாங்க. இது சமீபத்திய ஒரு வெளியீடு, சமீபத்திய ஒரு ஆராய்ச்சி, அதுல கண்டுபிடிச்சிருக்காங்க ஆட்டோபைசின்னு ஒரு விஷயம். ஆட்டோபைசிங்கிற விஷயத்தை ஒரு அறிஞர் கண்டுபிடிக்கிறாரு. அவருக்கு சமீபத்தில் நோபல் பரிசு கொடுக்கப்படுது. அந்த ஆட்டோபைசியை பத்தி அவர் சொல்றாரு. ஆட்டோபைசி என்பது உடல்ல இருக்கக்கூடிய செல்கள்ல வீணா போன ஒவ்வொரு உலகத்துல எப்படி ஒவ்வொரு விஷயங்களும் வீணா போகுதோ அதே போல உடம்புலையும் வந்து எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு நாளும் வீணா போயிட்டு இருக்கு. செல்கள் பிறக்குது, செல்கள் அழியுது, செல்கள் பிறக்குது, செல்கள் அழியுது. இதுல நிறைய செல்கள் அழியக்கூடிய செல்கள்ல சில நேரம் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் நம்மளோட உடம்புல இருக்கும் பொழுது அது பல அதிகமான பெரிய கொடிய வியாதிகள் காரணமாக அந்த செல்கள் ஆகிவிடுகிறது. இந்த செல்களையே வந்து நம்ம என்ன செய்யறோம்னா ரீப்ரொடக்டிவ் பண்ணி இதுல வந்து ஹைர் பரக்காத்தில் உள்ள அந்த செல்களாக எப்படி மாத்துறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த ஆட்டோ பீஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு நோன்பு தான் மிக சிறந்த ஒரு நிவாரணம் என்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 3 வியாதிகளை குறிப்பா அந்த இதுல சொல்ல ஆட்டோ பீஸில் சொல்றாங்க. கேன்சர் இன்னைக்கு பரவல் ஆகிப்போச்சு, எங்க பார்த்தாலும் கேன்சர். கேன்சர் இல்லாத ஆள் இல்ல இருக்க மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு காலம் வந்துருமா. அந்த அளவுக்கு கேன்சர் இப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல கேன்சர் வந்துகிட்டே இருக்கு, எல்லா உறுப்புகள்லையும் கேன்சர். எப்படி வந்து நீரிழிவு வியாதி அதிகமா இருக்குதோ, இது இந்த சுகர் பேஷண்ட் அதிகமா இருக்காங்களோ அதே போல் கேன்சர் பேஷண்ட்டும் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. இந்த கேன்சர் ஒரு முக்கியமான ஒரு வியாதி. அதே போல பார்க்கின்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு நடுக்க வியாதி, அதே போல அல்சைமர் என்று சொல்லக்கூடிய ஞாபக மறதி வியாதி. இந்த மூணு விஷயத்தை பாதிக்கப்படுது. இந்த பார்க்கின்சன் வியாதி வந்து அவருடைய நரம்பு மண்டலங்களை பாதிக்குது. அதே போல அவருடைய அல்சைமர் ஞாபக மறதி வியாதி அவருடைய மூளையை பாதிக்குது. ஒவ்வொரு முக்கிய உறுப்புகளிலும் ராஜ உறுப்புகளிலும் செல்கள் வளர்ந்து அந்த செல்கள் அழியக்கூடிய நேரத்துல அந்த செல்களுடைய அழிவு அதுல வந்து தீங்கு விளையக்கூடிய செல்கள் வந்து என்னாச்சுன்னா அதுல இருக்கு. இந்த செல்களை அழிச்சு அல்லது அந்த செல்களை ரீப்ரொடக்டிவ் பண்ணி நல்ல செல்களா மாத்தி உடம்புக்கு ஆராய்ச்சி ஒரு உடம்பை வளர்க்கக்கூடிய விதத்துல கொண்டு போகணும்னா அதுக்கு சிறந்த நிவாரணம் நோன்பு மட்டும்தான். அது எப்படி முஸ்லீம்கள் நோன்பு நோக்கிறாங்களோ அந்த நோன்பு வச்சா தான் என்ன செய்யணும்னா இந்த மாதிரியான செல்களை ரீப்ரொடக்டிவ் பண்ண முடியும். இந்த நோன்பு வந்து உங்களுக்கு சிறந்ததுன்னு நல்லா சொல்றான். நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் நோன்பை விலகி கொண்டீர்களானால் நோன்பு தான் உங்களுக்கு சிறந்தது. இன்னைக்கு சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் எல்லாரும் நோன்பு நோக்கணும். வயோதிகர்கள், முதியவர்கள் முடிஞ்ச அளவு நோன்பு. நீங்க பயணத்தில் இருந்தாலும் நோயாளியா இருந்தாலும் நீங்க நோன்பு நோக்கிறதுல உங்களுக்கு சலுகை இருந்தா கூட நீங்கள் விளங்கி கொண்டீர்களானால் நோன்பு தான் உங்களுக்கு சிறந்ததுன்னு நல்லா சொல்றான். அப்படிப்பட்ட நோன்பு விடவே கூடாது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரத்திலையும் நோன்பு வலியுறுத்தி இருக்கிறாங்க. நோன்பு தான் ஒரு கேடயம், அல் ஜுன்னா, உங்களுடைய எல்லா பாவத்துக்கும் ஒரு கேடயம், எல்லா வியாதிகளிலிருந்து ஒரு கேடயம், எல்லா மன அழுத்தத்திலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய ஷீல்டு, ஒரு கேடயம் நோன்பு தான். அப்படிப்பட்ட நோன்பு அல்லாஹ் தாலா நமக்கு வரப்பிரசாதமாக கொடுத்து ஈருலக வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தாலா இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். இதை நம்ம சிறப்பான முறையில பயன்படுத்தி அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரம்ஜானை போல இன்னும் இந்த பல ரமதான்களை அடைஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய திருப்பத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆகக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நம்ம கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமதான்ல நம்ம நோன்பு நோக்கிறது மட்டும் இல்லை, இந்த ரமதான்ல எவ்வளவு பயிற்சிகள் நம்ம எடுக்கிறோமோ அந்த பயிற்சிகளை அடுத்த 11 மாசங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் சிறந்த மக்களாக சிறந்த நல்லடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமதான் மாதம் பொறுமையின் மாதம். இந்த மாதத்துல பொறுமையை வந்து அதிகம் கடைபிடிக்கிறது அவசியமா இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் பொறுமையா இருக்கணும். குர்ஆன் இறங்கிய மாதம், அதிகம் அதிகம் குர்ஆன் திலாவத்து செய்யக்கூடிய மாதம், குர்ஆனை அதிகமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய மாதம். குர்ஆனை விளங்கணும். குர்ஆனை வந்து என்ன செய்யணும்? கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வல்லமஹு, உங்களை சிறந்தவங்க குர்ஆனை கற்று மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் அப்படிப்பட்ட மஜாலிஸ்ல உருவாக்கக்கூடிய அந்த நல்ல மாசம். அல்ஹம்துலில்லாஹ் நீ முடிஞ்ச அளவு நீ குர்ஆனை ஓதுங்க, பொறுப்பா ஓதுங்க, குடும்பத்தாரோட சேர்ந்து ஓதுங்க, எல்லாத்தையும் குர்ஆன் ஓதக்கூடியவங்களை ஆக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அந்த நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ் குவைத் என்று சொல்லக்கூடிய இந்த சீரான அமைப்பு பல பல்லாண்டுகளாக இந்த குவைத்தில் சிறப்பான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்தை மட்டுமே நாடி செய்யக்கூடிய ஒரு தாவா அமைப்பு தான் இந்த மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ் குவைத் மிஸ்க் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அல்ஹம்துலில்லாஹ் எத்தனையோ நல்ல காரியங்களை இந்த குவைத்தில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் வாழும் காலத்துல நம்ம குவைத்துல வாழ்றோம், இங்கே வந்து நமக்கு வாழ்க்கையும் இருக்குது, மரணமும் நிகழ்ந்து போயிடுது. அல்ஹம்துலில்லாஹ் இங்கே ஒரு வாழ்க்கையை நம்ம ஒரு வாழ முடியாது. எங்கே வாழ்றோமோ அதான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கை தான் நிதர்சனமான நியாயமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை எப்படி வாழணுமோ அப்படி வாழணும். அதனால நீங்க இந்த மாதிரியான நல்ல அமைப்புகளோடு சேர்ந்து தனிச்சு இருக்காம கூட இருந்து இங்கே செய்யக்கூடிய நல்ல அமல்கள்ல உங்களுடைய பங்களிப்பையும் செலுத்தி அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வாராந்திர மதரசாக்கள் இங்க நடக்குது, குத்துபாக்கள் நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய உலமாக்களோடு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விஷயங்களிலும் மிஸ்கோட சேர்ந்து இணைந்து பணியாற்றுவதற்காக மிஸ்கின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக உங்களை அன்போடு அழைப்பு கொடுக்கிறோம். அதுக்கான விண்ணப்ப படிவங்களும் நம்ம மிஸ்கின் நிர்வாகத்தில் இருக்குது. குறிப்பான முறையில் இந்த நீங்க நிர்வாகத்தில் நீங்க அதோட இணைந்து மெம்பர்கள் ஆகிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஈருலக பயன்கள் இதுல இருக்கு. நிறைய பிரயோஜனங்கள், துனியவியான பிரயோஜனங்கள் இருந்தாலும் தீன் அங்கே கத்துக்கலாம். இந்த மாதிரி குவைத்துல வந்து இந்த மாதிரியான தீனி மாஹூல் எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூழ்நிலை. நம்முடைய உறவினர்களும் மற்றும் நண்பர்களும் பல அயல் நாடுகளில் வேலை செய்யறாங்க. யூரோப் கண்ட்ரிலும் அமெரிக்காலையும் அவங்க சொல்றாங்க, ஒரு பள்ளியை தேடி போகணும்னா நாங்கள் 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணோம். ஒரு பாங்கு சத்தம் கேட்க முடியல, ஒரு தாவாவோட விஷயத்தை கேட்க முடியல, பயானம் கேட்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் இல்லாம அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நெருக்கமாக்கி அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இதை நாம பயன்படுத்திக்கலைன்னா நாம தான் மிகப்பெரிய நஷ்டவாளிகளா இருப்போம். அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு 60 வயசு கொடுத்தோம்னா அல்லாஹ் தஆலா நீண்ட ஒரு ஆயுள கொடுக்கலையா, ஒவ்வொரு நாளும் உங்கள்ட்ட நல்ல உபதேசங்கள் வந்து சேரலையா, அதெல்லாம் கேட்டு நீங்க பயன்பெறலையா இப்படி கேட்பாங்க. சொர்க்கம் நரகத்தை பத்தி சொல்லும் போது வசீ கல்லதீன் கஃபரு இலா ஜஹன்னம சுமரா ஹத்தா இதா ஜாஊஹா வ ஃபுத்திஹத் அப்வாபுஹா வ கால லஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயுன்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா. இப்படி கேட்பாங்களாம். சொர்க்கத்துல நரகத்துல போய் மலக்கள் பேட்டி எடுப்பாங்களாம்.
நீங்க இங்க வந்து சேர்ந்துட்டீங்களே, நரகவாசிகளை பத்தி சொல்லும்போது நரகவாசிகளே நீங்களே வந்து சேர்ந்துட்டீங்களே, நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய யாருமே உங்கள்கிட்ட வந்து சொல்லவே இல்லையா, இந்த விஷயம் காது கொடுத்து கேட்கவே இல்லையா சொல்லுவாங்களாம். நாளைக்கு பலா சொல்லுவாங்க, நாங்க கேட்டோம் தான், அது அந்த நேரத்துல தான் விளையாட்டுத்தனமா எடுத்துட்டோம், நம்ம காரியமா எடுக்கணும். சகோதரர்களே, சாதாரண விஷயம் கிடையாது. ரமதான் நம்மகிட்ட வந்துருச்சு, இவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் தஆலா நிறைய பாவங்களை மன்னிக்கிறதுக்குன்னே இந்த மாசத்தை கொடுத்துருக்கலாம். பாவ மன்னிப்பு கண்டிப்பா பெற்றே ஆக வேண்டும். யாரு பாவ மன்னிப்பு பெறலையோ நாசம் அடையட்டும் சொல்லிட்டாங்க. அந்த பாவ மன்னிப்பு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ்ட்ட மன்றாடி கேளுங்க, அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். 3 முப்பெரும் பத்துக்களை எல்லாம் வச்சிருக்காரு. ரஹமத்துடைய 10, மகஃபிரத்துடைய 10, நரகத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய அந்த 10, ஒவ்வொரு பத்திலையும் அதனுடைய சிறப்பு அம்சங்களை அடையக்கூடிய நல்ல பாக்கியவான்களாக நம்மளை ஆக்கியருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
मेरे भाइयों बुजुर्गों, आपसे गुजारिश है, खाना आप इकराम करके खाइए। क्यों? खाना का अभी थोड़ा सा तंगी है, इस वजह से आप लोगों से गुजारिश है, अराकीन तरफ से, मजलिस इहयाउसुन्नाह के अराकीन की तरफ से आप लोगों के पास गुजारिश रखा किया जाएगा। वो क्या है, आपके दरमियान में इकराम करके खाइए। भाई ध्यान से सुनो, कोई चीज़ वेस्ट मत कीजिए, बेकार मत कीजिए। आपको नापसंदीदा चीज़ दूसरों को पसंदीदा है, आपको नापसंदीदा चीज़ दूसरों को पसंदीदा है। दूसरों का भूख बुझा सकता है, दूसरों के लिए वो इफ्तारी बन सकता है, इफ्तारी बन सकता है। कोई आदमी देर से आ गया, संतरा मिल गया, उसके लिए वो इफ्तारी हो जाएगा। खाना के बगैर आप रोक लेंगे, आप उसको ज़ाया करेंगे, उसके जिम्मेदार आप ही हो जाएंगे। उसका सवाल उसके लिए क्या है, इतराफी किए, उसका जवाब आपके ही देने पड़ेंगे। इसलिए रिज़्क का आप एहतिमाम करो, ये रिज़्क का एहतिमाम करो। கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, உணவினுடைய சில தேவை இருப்பதால் நிர்வாகத்தின் சார்பாக உங்களுக்கு பொதுவான ஒரு அறிவிப்பு செய்யப்படுகிறது. இக்ராம் செய்து சாப்பிடுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் உண்ணக்கூடிய உணவு மற்றவருக்கு இஃப்தாருக்காக வேண்டி ஏதாவது ஒரு சாதன ரீதியிலே உதவக்கூடியதாக இருக்கும். நீங்க வேண்டாம்னு சொல்லக்கூடிய உணவு அடுத்தவர்களுக்கு அது நோன்பு திறப்பதற்காக உதவியாக இருக்கும். ஏதாவது ஒரு பழமோ இல்ல ஒரு பேரித்தம்பழமோ அல்லது மோரோ, நீங்க வேணான்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் ஒரு நோம்பாளிக்காக வேண்டி இருக்கும். அதனால நீங்க அந்த விஷயத்தை கொஞ்சம் பயந்து கொள்ளுங்க. எல்லாரும் அதை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்க. எந்த பொருளையும் வீணாக்காதீங்க. நீங்க வீணாக்குனீங்கன்னா நீங்க தான் அதுக்கு பொறுப்பு. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இப்ப துவா செய்வதற்காக வேண்டிய அவகாசம் தரப்படுது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுமாறு உங்களுக்கு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கப்படுது.
துவா செய்யுங்க, தனிப்பட்ட முறையில் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எங்கள் சின்ன கூட்டு துவா நடைபெறுது, அதுக்கும் இன்ஷா அல்லாஹ் அதில் உதவி செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. اللهم أنت السلام ومنك السلام، تبارك يا ذا الجلال والإكرام. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه وصحبه أجمعين. الحمد لله رب العالمين.
எனக்கு இது முடிச்சிட்டு சொல்லுடா, நல்லா வெயிட் பண்றான்.